நமஸ்காரம் உண்டா நான் விவேகானந்தன் பழனிசாமி மாட்டாடியேனு கம்மவார் கல்ச்சரல் அகாடமி பிரசிடென்ட் உண்டானுந்தான் ஒரு முக்கியமான விஷயாண்ணி தமிழக தமிழ்நக கம்மவார் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை நிகழ்ச்சியை பத்தி மாட்டாடுக்காக தான் நீ மிகவும் மாட்டாடி உண்டானுந்தான் அதாவது ஏறத்தாழ ஆஹ் ரெண்டு பே முன்னூறு சம்சராணிக்கு முன்னாடி நிச்சயம் அதாவது கிமு மூணாம் நூற்றாண்டு நிச்சயம் சூஸ்திரின்ட்டு சாதவாகன பேரரசு தானிக்கு அடுத்தது சூஸ்திரின்ட்டு காகரீய பேரரசு தானிக்கு அடுத்தது விஜயநகர் பேரரசு இட்ட மூன்று பெத்த பேரரசுன்னு ஸ்தாபனம் சேசி தானி பெரும்பகுதி ஆட்சேசின மன்னர்கள் வச்சு மன தெலுங்கு மன்னர்கள் தான் ஆஹ் தெலுங்கு மன்னர் சூசனின்ட்டு பாரத நாட்டுடைய சவுத் சைட் தெற்கு பகுதி முழுவதும் ஒரு கலானை ஆட்சேசி கொண்ட ஒரு மிகப்பெரிய ச வம்சம் வச்சு மன கம்மவார் வம்சம் தான் ஏராளமான தியாகங்கள் ஏராளமான போர்கள் நாட்டில் ஏராளமான உயிரிழப்புகள் தர்மங்கள் இது மார்க் நின்றா எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போயின்னா மன அன்னி தேசாண்டி தர்மானி காப்பாத்தின மிகப்பெரிய வம்சம் வச்சு மன கமபார வம்சம் சோ அத்த வம்சம் வாழையடி வாழக தலைமுறை தலைமுறைகள் மன உண்டே இப்படின்னா விஜயநகர பேரரசு ஆஹ் சமையான உண்டே இப்படி மதுரல சூஸ்திரின்ட்டு சுல்தான்கள் ஆட்சி பேசிகின்ற அதாவது கிபி ஆயிரத்தி நானூறாவது சம்சரம் ஆ வாக்குல அப்படி மதுர உண்டே சுல்தான் சூஸ்திரின்ட்டேன்னா ஆடும் மன தமிழ் மக்களுக்கு நின்ற இடையூறுகள் சேசி மன குடிய கொள்ளையடிச்சு இடிச்சு நின்று அட்டுடி ஜெய்ச்சு எப்படி அப்படி ஆட்சி ஆசினா பாண்டிய மன்னர்கள் வச்சு நின்று வலுவிழந்தி பாண்டிய பேரரசுடைய கடைசி காலம் அக்கால வேண்டாம் அப்படி பாண்டிய மன்னர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க வச்சு மனம் அப்படி விஜயநகர பேரரசன் ஆட்சி கொண்ட வீரகுமார கம்மண்ணா வச்சுன்னு மதுரை பைக்கு படையெடுத்து வச்சு சுல்தான்கள்னு வேறும் வேறே மண்ணோடு ஒழிச்சு சின்ன மன தமிழ் சமூகா காப்பாத்தி குடில் காப்பாத்தி மல்லா குடிலே புன நிர்மாணம் சேசி எந்தனோ தான தர்மானம் சேசி குடிலுக்கு தேவையான அந்நீர் உதவிகள் சேசினதையும் மன தெலுங்கு சமுதாயத்தை சேர்ந்து நாயக்க மன்னர்கள்தான் தானிக்கு அடுத்த பல படிப்படிப்படிக ஏராளமான நாயக்க மன்னர்களுடைய ஆட்சியில தமிழகம் வச்சு ஆன்மீக செழித்து உன்னிக்கு காரணம் வச்சு மன தெலுங்கு மன்னர்கள்தான் அப்படி அட்ட உண்டே ஒரு மிகப்பெரிய பாரம்பரியான உண்டை உச்சி உச்சின மனால சூசின சமீப காலங்க தமிழ் தேசியம் அடமைய பேர்ல வச்சு சில தீவிரவாத குழுக்கள் சில தேச விரோத குழுக்கள் வச்சுன்னா மணல் வச்சு வாழ வந்தவன் வந்தேன்னு சேஃப் பண்ணி இந்த இழிவுபடுத்தி மாட்டாடி கொண்டாருந்தான் ஆஹ் ஆஹ் அட்டா ஆஹ் ஆஹ் இப்ப சூசிட்டு இப்படி ரெண்டு ஜாஸ்தி போய் கொண்டாடி சோ தானி தானி தானிக்காகவனு தானிக்கு பதிலடி கொடுக்கின்ற மனளுக்கு மனி சூஸ் ஏன்ட்டு அன்னி விதான செல்வா சேர்சி మంచి சதிவிச்சே மஞ்ச இல்லை கட்டிச்சே தேவையான அன்னி சேர்சிச்சேன் அது ஆடலி எதிர்கால தான் பாதுகாப்பு சூழ்நிலை நிம்மதி உண்ட முடிஞ்சதான் அட்டன்ட்டு மிகப்பெரிய கேள்விக்குறி மனக்கு மனலோகனே அடிக்கின்றேன்னா தானிக்கு பதில் நிச்சயம் நேனு சூழ்நிலைகள் அரசியல் சூழ்நிலைகள் சமூக சூழ்நிலைகள் மன விடலுக்கு பாதுகாப்பு பாதுகாப்புடா சோ மன பெத்தார் சூஸ்டர் வாழ குடும்பம் வாழ பணி தளவு கொண்டா மன சமுதாயமும் தேசமும் பாகுண்டாலும் கலசி நிச்சதம் பத்தி உண்டான அதே மாதிரி மனவனு மன குடும்பம் மன தொழில் அட்னே ஆஹ் குறுகிய வட உரிசு பெட்டி மன சமுதாயம் சிந்திச்சதான மன விடலுக்கு மஞ்சது ரேப்பிச்சு மன விடலு பாதுகாப்பு ரோட்ல நடமாறம் புடிஞ்சு ஆயோக்கு சூழ்நிலை வச்சு நெண்ட செடி மைண்ட் உண்டாருண்டா மனவர்ட் ஏராளமான விஷயம் சேர்ந்துடா சோன்னு சேர்சி அதே மாதிரி மன கலாச்சாரம் நடிச்சு கிட்டத்தட்ட ஒரு இரவாய ஏழு நிண்ட மைக்கு வேண்டா தான் சீதா சூச்சிட்டு மன சமூகான விவாஹரத்து எண்ணிக்கை நிண்ட ஜா அதிகம் போய்க்கு உண்டாது அதே மார்க்கான சமுதாயம் உண்டே பிடல் சூசிண்டா அதிகார மிக்க அரசு பதவிக்கு రావాల ஐபிஎஸ் செட்டில் கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு குரூப் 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 ஒன் எழுதிண்டா மிக அதிகாரமிக்க அரசு பதவிக்கு அதை மத்திய அரசு காணி மாநில அரசு காணி ஆ பதவி வச்சுட்டு அப்புறம் வந்து குவாலிட்டி ஆஃப் சர்வீஸ் பாகம் உண்டு தானிக்காக தானே நம்ம அகாடமி வச்சு பாட்டுப்படிக்கு உண்டாவும் சோ இதன்னி சேரிண்டா மன ஜனாத உக விழிப்புணர்வு ஏற்படுத்திய தானிக்கோசரம் కమ్మవార్ సమూహ కళాచార కళాచారాధడు అటంట మానా మనం ఉండ ఆ మానాడు అక్టోబర్ పన్నెండేది రెండతి ఇరు అంచు నడిసినందుకు మనం కోయమత్తూరు నడిచేదానికి సెల తిట్టం చేసి ఏపడుగా చేసి సో ఈ మానాడు సూచన ఏదో తని అయిపో తనిపించే మానాడు కాదు మనకు అమ్మ వాళ్ళ సూచింటే మనకు కమ్మాల పేరు సూచనంటే లక్షకుల కమ్మవార్ సమూహం చెప్పి చెప్తుంట மன குரு வியாரி செப்புண்ட கம்மவார் அம்சம் செப்புண்டாருங்க சோ ஆயுக்கு பெருமையான அம்சம் உண்டு அன்னி பேரண்டாள் குடியிலும் சேரி தமிழ்நாடு அனைத்து கம்மவார் குலதெய்வ கோவில்கள் கூட்டமைப்பு அட்ரஸ் சேரிண்டா அன்னி சேரிதாண்டா இம்மாநாடு செய்து இது வச்சு ஏ சங்கமும் இது வச்சு மனம் சங்க பாகுபாடு ஏற்க அன்னி சங்கமும் சேரிண்டா கம்மவாரிக்காக ஒண்ணு பாடுபாடே அன்னி அமைப்புல சேரி இம்மாநாடு மன கம்மவார் கல்ச்சர் அகாடமி சார்பில் ஏற்பாடு செய்னிக்கு உக குடியில் உண்டேனு ஆ குடி நிர்வாகிகள்டா ஆ குடிக்கு போய் பக்தர்கள் ஆண்ட குடிசு அந்தனே வச்சி தங்களுடைய குடும்பத்தோடு மாநாட்டுக்கு ராவாலா வச்சி மனம் மன வரலாறு தெரிஞ்சுக்கவா வரலாறு தெரியாத ஏ சமுதாயம் நிலச்சி நிச்சி ச லேதுண்டா மன வரலாறு மன தெரிசு காவல தெரிசன மத்தவரை மன பலி செப்ப முடிஞ்சு மனம் வச்சு நீ வாழ வந்தவன் வந்தேறின்னு செப்தி மன ஏன் பலில் செப்டோன் வாணிக்கு ஆமானு நாங்களும் ஆங்கில இருந்து வந்தவன் செப்தி செப்ப முடிஞ்சு முடிஞ்சேன் அட்டையாது ஆங்கில இருந்து ஏன்னு குசிச்சு வேண்டா படையே தோசிச்சு வேண்டாய் தமிழ் மண்ணுன்னு தமிழ் மக்கள்னு காப்பாற்றுன்னு குச்சுன மிகப்பெரிய பரம்பரை மன வீர பரம்பரை மன பரம்பரைண்டா சோ அட்டா பரம்பரை புட்டின்னு மனம் வச்சு வரலாறு மன தெரிசு வரலாரு மன விடலுக்கே செப்பார்டு அப்படிதானு விடல் வச்சு மன வரலாறுன்னு புரிஞ்சு தைரியங்க இ சமூகமான நடமாடம் பெரட்டா குடிக்கு போய் ஏழை பொய்ய பேராகுடிக்கு பெரட்டா பெரட்டாக்குடிதானு மன வாழ்வியல் மையம் உண்டாது மன தளமு தளம தளமுா ஆண்டிண்டா வாசிர்வாதம் அனுகிரகம் அன்னி மனக்கு இச்சிண்டா அடக்கு போட்டு மன விடக்கு பண்பாடு அளவில என்ன மஞ்ச ஒடுக்கம் அட்டது அட் போக வச்சு தான் சே மன வச்சி ஆகும் வழிபாடு எந்த முக்கியத்துவம் இச்சு மார்க்கான வரலாறு மன பண்பாடு கலாச்சாரம் அந்த தெலேதான ஆ கம்மவார் கலாச்சார சமூக கலாச்சார பாதுகாப்பு மாநாடு ஏற்பாடு செய்கா தீனி கொஞ்சம் படி படி படிக்க அன்னி விதானம் வச்சு மன ஏற்பாடு செய்காண்ட நன்மீக சம்பந்தப்பட்ட விஷயாலும் மன கலை நிகழ்ச்சிகள் மன கலாச்சாரம் கலாச்சார சில நிகழ்ச்சிகள் அன்னி நடவு போய் தாக்கு అందరూ వాళ్ళ వాళ్ళ ఇంట్లో ఒక విడ అంటే ఒక నిగల్చి అంటే ఎట్ట మన చేస్తూ అదే మనగా మన మానాడు అండి మన కమ్మ కమ్మవార్ సముదాయత్డే ఒక ముఖ్యమైన మానాడు ఈ మానాడుకు అందరు రావాలన్నా దీని బతి కరుతుకలో దీని మీ ఆలోచన ఆలోచనతో ఉంటే దారాళంగా మనకు చెప్పచ్చింది మీరు దానికి మన కమ్మవార్ కల్చర్ అకాడమీ నెంబర్కే మీరు చెప్పొచ్చిందా అంట అన్ని అడిగినా ఈ మానాడు మంచి విధంగా నడిచి మన ఒటుమై మన వలుమను ఈ ఉలహానికి పురిజ పెట్టాలన్నా దాని அதன் மூலியங்க தமிழ் தேசிய மாட்டாடை தடுதலைகள் தமிழ் தேசிய மாட்டாடை பிரிவினைவாதிகள் தேச துறவிகள் இ மண்ணிலே வாழச்சு வாழ்ந்த தகுதி வேண்டாம் மனம் செய்யலண்டா மன ஒற்றுமொழி வலிமை நிரூபிச்சு மன கலாச்சாரம் மீன் மல்லான மனம் ஒரு உயர்நகளை கொணிக்கும் போய் மன கம்ம வம்சம் இந்து சமுதாயம் முக்கியமான உண்டா இந்து தர்மா காப்பாடே அன்னைக்கு மன கம்மடிகானை காப்பாடேதாக்கு அந்த ஒட்டுரவு ராவாலனு சிப்பி அந்த அடிக்கிறேன்டா வேலாதேவி தள்ளி அந்த அனுகிரம் செய்யண்டா జై కమ్మ జై హింద్ నమస్కారండ నేను వనిత ఈడ పీలమేడు కాలేజ్ నుండి మాట్లాడండి మన ఈ కమ్మవార్ కల్చర్ అకాడమీ ఒక యూట్యూబ్ ఛానల్ చూస్తున్నా దాంట్లో వచ్చి డాక్టర్ కార్తిక్ మాట్లాడినారండ ఆయనకి దాంట్లో పర్టికులర్ నిండా విషయాలు తెలుసుకుంటున్నా ఇది వచ్చి మేలు అందరికీ ఇది పర్వేదానికి నాన్నించి ముడిదిన మిర్చి ఇప్పుడు ఎత్తుండేడా అప్పుడు వచ్చి దీంట్లో మన కమ్మకులం వచ్చి ఏళ్ళకు తలంజాలనే అనేదానికి పెద్దలందరినీ నిండానే ఎఫెక్ట్ చేసుకుని ఉండారండ దానికి అందరమే కొంచెం సపోర్ట్స్ చేసి మనం కూడా వర్క్స్ చేయండా నాకు ఇప్పుడు దీంట్లోనే ఏం సెప్పు వచ్చానంటే కమ్మకుల సర్వమంగళ గురుమందరం అనేది నారాయణ స్వామి అన్నవాళ్ళు ఉపదేశం చేసినారండ ఆ ఛానల్లోనే పర్టికులర్ చూస్తే ఇప్పుడు టూ డేస్లో నేను ఆ ఇది చదివి తిండా చదివిందంటే నాకు ఒక పెద్ద మాటమే దొరికిండా నాకు బాగా ఒక రెండు మూడు నెలలు బాడికి ఓ రాకుండా ఉన్నారు ఇప్పుడు వచ్చి టూ డేస్లో నాకు అది వచ్చి చదివిన దానికి నాకు కన్ఫామ్ చేసేసిపోయింది అండి సో నాకు వచ్చి మంత్రం ఈ అలకు వర్క్ చేసేప్పుడు అందరమే దీని ప్రయోజనం చేసేప్పుడు వాళ్ళ వాళ్ళ కుటుంబాల్లో ఉండే కష్ట నష్టాలు ఏదైనాలో అది అమ్మ తల్లి తీర్చిపెట్టున నమ్మిక నాకు బలంగా ఉండాలి దీనికి పాటు పడే మనకు అమ్మవారి కల్చర్ అకాడమీలో ఉన్నందుకు మన కంప్లీట్ కంప్లీట్ ఇది ఇవ్వాలడా సపోర్ట్ ఇవ్వాలా ఇచ్చి ఇది పెరిగేదానికి ప్రపంచాల మన బిడలు బాగా రావాలా మన కమ్మ కమ్యూనిటీ బాగా రావాలా దీంతో మన ఎట్ట సర్వజనాన్ని వీళ్ళు పిఎజ్ చేసినా అదే మరి మనము చేయాలంట అందరినీ మన అనురణించి పోయే వాళ్ళకైనా మన కొనికిని రావాలంట మన కుటుంబాలు బాగుండాలంట నండి నమస్కారం ఓకే నేను ఇంకోటి దీంట్లో చెప్పే విరింబేది ఏమిటా ఈ కమ్మ కులాన్ని కాపాడేది మన లచ్చకుల దేవత రేణుకాదేవి ఆ అమ్మవడ వలిపాడు వచ్చి ఓర్ని చెయ్యూడిసింది లేదు నా వచ్చి నేను చెప్పే వినిపేదేమింట ఈ బిడలు నా ఇప్పుడు ఉండే జ జనరేషన్ ఆ బిడలు వచ్చి ఐపీఎస్ ఐ ఐఏఎస్ఆర్ ర్యాంక్ వచ్చేళ్ళకు వాళ్ళకి అన్ని తిరుమల ఉండేది ఆ దీనికి వచ్చి మన రేణుకాదేవి వచ్చి బలిపాటు వచ్చి కండిపు సపోర్ట్ చేసిండ నా బిడలకి నేను సెపరేట్ చెప్పాండా నాకు అందరూ బిడలదా ఏంటంటే నేను అరవై ఏళ్ళు కడందాయా ఇవి లోకాలు ఉండే అన్ని బిడలమే మన కమ్మ బిడలు అందరమే నాకు బిడలదా సో ఆ బిడలన్నీ మే మేన్బాడయి వచ్చేదానికి కండిపి ఈ బలిపాటు మురనే ఫాలో చేయండి ఈ మంత్రాన్ని సర్వ కమ్మకుల సర్వమంగళ గురు మంత్రాన్ని అందరమే పారాయణం చేయండి వాళ్ళ వాళ్ళ కుల గుడిని చెప్పబెట్టండా మన బిడలకు చెప్పియండ ఇది కండిపు మనకొచ్చి వలితు ఉండి మన బిడలని వచ్చి ఈ సమూహాల నేను నడిసే అనీధుల్ని దానిని ఎదురుకొండి వాళ్ళు వచ్చి అన్ని మాట్రాలు కొనిక్కిన రావాలంటే కంపల్సరీ మన ఇదన్నీ మన సేత ఎత్తిదా కావాలన్నా దానివల్ల నేను వచ్చి నా మనసార చెప్పాను నా బిడ్డలకు నేను చెప్పేట్టు నేను చెప్పేయండి దయచేసి అందరూ దీన్ని ఫాలో చేయండ అందరూ బాగుండొచ్చు అందు మన బ తలముర వంశావళి అందరూ బాగుండాలి మన పెద్దల పాటి వాళ్ళన్నీ ఎంత బాగా బతికినారు ఆ దీనికి మళ్ళీ తిప్పి మనం పోవాలి కదండ ఏదో సూన్ల అన్నీ కింద వస్తే మళ్ళీ తిప్పి పైకి వేస్తా కావాలండ కింద పోకూడదు మనం అన్నీ తిరమ ఉండి మనం ఒడించి ఉండేది అన్నీ బయట కొనిక్కినరండా దానికి మన లచ్చకుల దేవత కా తోడు ఉండి మంచిది నమస్కారం